காரனே காவல்காரனே காவல்காரன்
பாடு பாடு சாமி யாரையா
காரகத்தில் பாட்டு பாடும், காரகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே காவல்காரனே காவல்.
இதுல கைதாங்கி பொம்மையாடா
சும்மா லைட்டா வச்சு பார்த்தேன்.
இதுக்குதான்
இனிமையாக பாட்டு பாடு பாடு
புறம் பாடியா? என்ன பாடி?
பாடு பாடு பாட்டு பாடு
என்ன பாடி? பாட்டு பாடியா?
45 சைஸ்ல ஒரு பாடு.
உஷா பாடி.
நீ உள்ள வாடி.
அதை இருந்த மாதிரி போட்டாங்க பாடு.
ஹோ
என்னையா பாடி வாடி ஓடி இருக்கீங்க? நான் எத்தனை டிவியை பார்த்துருக்கிறேன்.
முதல்ல போனவன பாரு.
யாரையா இங்க பாரு, மரியாதை வந்து பேசணும்.
லோகிதாசன் நீங்க முதல்ல கிளம்பி போயா.
தேவையில்லாம பிரச்சனை வளர்க்கிறாரியா? யாரை பார்த்து ஏன் பேசுறீங்க நீங்க?
எங்க அப்பா யாரையும் உள்ள விடக்கூடாது.
ஏய், யாரையா பேசுற?
முதல்ல நீ வெளில போயா.
வெளியே போவா. யாரை பார்த்து பேசுற? வெளியே போ, உள்ள வானுக்கிட்டு. நீ அந்த ஆளா?
உன்னையெல்லாம் இறக்கப்பட்டு இருக்கேன் மாமா, ஏதோ முடியாம இருக்கு.
இல்ல உள்ள போ வெளியே வா அப்படின்னு கொஞ்சம் சௌரியமா? நான் கேட்கிறேன்.
எங்க இடம் எங்க அப்பா யாரையும் உள்ள விடக்கூடாதுட்டாரு.
சரி, வச்சவன் எடுக்கணும்.
போனா ஒரு சுலங்கா வெள்ளி போனா ஆளா பாரு.
என்ன உன் பிரச்சனை? என்னையா உன் பிரச்சனை என்னன்றேன்? போயா முதல்ல.
ஒரு பண்ட பாப்பா.
டேய், யார கையை கட்டுக்க?
நீங்க ஒரு போல என்ன சோத்துல என்ன படிக்கிறீங்க?
தெளிவா பேசணும்.
என்ன தெளிவில்லாம பேசுற மண்டியா பொழந்துருக்கு.
முதல்ல மரியாதை தேவை.
மரியாதை அழித்தது அறியாது, புரிந்தது புரியாத அழித்து மறிந்தவள அதை பற்றி உண்மையில பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா
நாட்டு நட்டாயா கலை தாயா, அங்க கொஞ்சம் நேரம் உனக்குள்ள பெண்களுக்கு என்னுடைய செல்ல தந்தாயா, அல்ல அந்த பிள்ளைய நம்பரை வாங்கித்தா நீ எனக்கு தந்தாயா? யார்கிட்ட பேசுகிறாய் பேச்சு?
செல் நம்பர் கொடுத்தானே யார்கிட்ட போய்?
யாரு?
யார?
நீனாச்சும் உக்கால ஒளின்னு அன்னைக்கு ஒருத்தன் சொன்னா பாரு, எங்க அம்மால எழுத்தா பாரு.
சரி, விளையாட்டு புறவனாக இருக்கிறாங்க.
அப்ப கிழட்டு பருவமாக இருந்தா உங்களோட கொஞ்சம்
நம்ம தெளிவா யார் யார் கண்டு போடுவான்? யார் கண்டு போடுன்ற? என்ன பார்த்தா தெரியுது உனக்கு?
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதா?
நரை திரை புலி மூப்பு சாக்கடை புலி பஞ்சமே கடந்து வந்தான். யார் கண்டு போடுற? அதான் கேட்கறியா? யார் நீ?
யார் நீங்க? நீங்க யாரு?
அதைத்தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கேட்கிற கேட்ட சொல்றது சொல்லணும், சொல்றது சொன்னா கேட்கறத கேட்கறான்.
சொல்ற சொன்னா கேட்கிறேன். கேட்கிற கேட்கிற கேட்ட சொல்ற சொன்ன பதினொன்று இருந்தா கேள்வி ஒன்று இருக்கும்.
சரி, கேள்வி ஒண்ணுதான் பதில் ஒண்ணு இருக்கு. அப்ப கேட்கணும்ல, நான் சொல்லத்தான் வந்திருக்கேன்.
சொல்லணும்ல, கேட்கத்தான் வந்திருக்கேன்.
அப்ப கேளிய
சொல்லியா?
ஏறு, சும்மா ஒரு பேச்சுக்கு இன்னொரு பேச்சு வந்து நக்கல் நையன் பேச முடியாது என்கிட்ட.
நான் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன்.
சரி, ஒரு நேரத்தை போல இதுவும் கடந்து போகும். அதான மனுஷ வாழ்க்கையே. இந்த நேரம் போல இருக்குமாயா?
ஆமாமா,
ஒரு காலத்துல ராகு காலத்துல ஒரு இடத்துல எமகண்ட இருக்கிற, ஒரு இடத்துல குளிக்கிட்டு இருக்கிற, ஒரு இடத்துல நல்ல இருக்கிற, இப்படி நேரங்கள் மாறிக்கிட்டே இருக்குமையா?
மேடுன்னு இருந்தா பள்ளம் இருக்கத்தான் செய்யும்.
உயர்வுனா தாழ்வு இருக்கத்தான் செய்யும், ஏழைனா பணக்காரர் இருக்கத்தான் செய்வேன், இன்பம்னா துன்பம் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா ஆமா, பணக்காரங்க.
போய் அதற்கு தெரியாது பாரு.
ஆமா,
முதல்ல யார் ஏறி முதல்ல?
நீங்க
ஏ, நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
நீங்க சொன்னா
ஏ, நீங்க சொல்ல உங்க அப்பா ஒரு கொண்ட வந்து வருமா?
நீங்க சொன்னா உங்க கூட
இல்ல உங்க ஆத்தா மட்டும் முதல்ல அந்த வருமா கேட்கிறேன்.
நீங்க குடலாக இருந்த போது
ஏ, யார் ஏறி முதல்ல?
தேவையில்லாம பேசாதீங்க, எனக்கு டைம் ஆச்சு, எனக்கு முக்கியமான வேலை.
முற்றமுழுந்தவன், மூவாசை கேட்டவன், நான் ஒரு பிரம்மச்சாரி. அது மாதிரி என்ன கேட்கக்கூடாது. நீ கேட்டீல காலத்தில் தெரிஞ்சல, நான் சரியா போறேன், நான் புறப்பட நேரம் ஆயிடுச்சு, நீ புறப்படு முதல்ல. நான் சந்திப்பு சந்திக்கிறோம்.
அது சந்திச்சுட்டு போங்க சாமி.
அதுக்கு நேரம் எனக்கு நேரம் இல்லை, வாய்ப்பு இல்லை.
நீங்க முற்றம்
பேசாதீங்க. நேரத்தை காட்டு இல்லையா? உனக்கு எந்த நேரம் தெரியும்? உனக்கு எந்த நேரம் தெரியும்?
எல்லாத்தையும் மூடி போட்டு வந்திருக்கேன். உனக்கு தெரியும் ராமநாதன் தெரியுமா?
ராகாலம் தெரியுமா? எம்மகன் தெரியுமா? புளியன் தெரியுமா? உனக்கு நேரமா?
எனக்கு தெரியுமா?
6:45 அரைகள் தெரியுமா? எனக்கு கேட்குது. ஏன்னா நானே உலக கணக்கு பையன் செத்துங்கிறது கண்ட செம்பூர் கணக்கப்புல கதை தெரியுமா உனக்கு?
யாருக்கு தெரியும்? நான்லாம் உள்ளூர் கணக்கப்பில் பேரு. அது போனா போயிட்டு போறாங்க சாமி, செத்து கிடந்தா அப்படி கிடைக்க பிரச்சனை இல்லை.
அப்புறம் எப்படி பெரிய ஆள் பேசிட்டு இருக்க?
நீ என்ன பெரிய பேசுறீங்க சாமி?
இவரு தம்பி, ஓ நகைச்சுவை உன் விளையாட்டு அங்க வச்சுக்கணும்.
நான் ஏதோ சரி போனா போயிட்டு போறான் சாமி, நம்மாலு இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு போவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் ஆகாது சாமியை காலி விடுறாங்களா?
இறக்கப்பட்டு
சரி போனா போயிட்டு போது நம்ம விட்டுட்டு நினைக்கிறேன்.
சாமியை காலி பண்றியா? என்னடா சாமியை காலி பண்றா என்னடா அர்த்தம்?
அருது அருது மாநில பிறப்பது அந்த சரக்கு கிடக்கிட்டால் எம்சி வாங்கி சாப்பிடுவது அதை விட அருந்து. அதனால நான் பேசாம இருக்கிறேன்.
சீ, மானிடராய் பிறத்தது அந்த மானிடரா?
சரி சரி.
அரிது இருந்த மானிடராய் பிறத்தன மனுஷனா பிறக்கிறது அரிய செய்யும்டா. அதுல கூடு குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தது அந்த சொல்லியா? எப்பொருள் யார் இவை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவென்றார வேண்டும்.
அடக்கம் அவர்களுக்கு அடக்கம் யாரும் உய்த்து விடுங்க.
தொட்டனைத்தொரு வழக்கை மாந்தருக்கு கட்டளைத்தொரு அறிவு இருக்கிறானே வேண்டும்.
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் எல்லாம் தலையில வந்து சுத்திட்டு இருக்காங்க. அப்புறம்
ஏ இந்த மாதிரியா கற்க கலர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக என்று ஒழுக்க உயிரினும்.
ஒழுக்கு விழுப்பம் தரலாம். ஒழுக்கு
ஏ கையனை அப்படி போயிட்டு இருக்கு.
கோபப்படுது.
ஒழுக்க முடியும் கொள்ளாத தீய வழுக்கையும் வாயார் சொல். தப்பி தவறு கூட தவறான வார்த்தையை பேசக்கூடாது.
தீனா சுட்ட புண் உள்ளாருமா நானா சுட்ட வடையாட்டு இருக்காங்க.
அதாவது கெட்ட வடையா? டேய் சுட்ட வடுடா.
ஏதோ ஒண்ணு பேச
வடுனா காயம். ஏன்னா வாயால் இருந்து காயால் தலையுடைய கையால் சுட்ட சுட்ட ஆறி போயிரு, வாயால் சுட்ட சுட்ட ஆறாதுரா. அதுக்குன்னு இருக்காங்க சொன்னானே. என்ன சொல்?
காயமே வெறும் பையனா வெறும் காற்றழுத்த பையனா மாயனா கோயில் சேர்ந்து மண்பாண்ட ஓடலான் இருக்காங்க.
ஏ அப்படி கிடையாது. தூங்கையில் விடுகிற உச்சத்தை சுத்தி மாறி போனா போச்சுறேன். ஏன்னா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் 4-6 மாதம் ஒரு குய்யவன வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி உலகத்தை முடிஞ்சு முடியும்.
கார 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 காவலோலி காவலி போற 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 நோண்டி புண்ணியன் மர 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 மாமியார் ஏறவே.
மாற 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 உன் வாயில ஒன்று வந்து கொஞ்சம் கேட்க.
நீ ஏங்க இடையில பேசுற?
மாற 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 மரங்கள் ஏறும் எய்த ஸ்ரீ ராம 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 ஓடி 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 உட்கலந்து சோதியை நாடி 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 நாட்கள் எழுதி போய் வாடி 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 வாண்டு போன மாதிரிகள் ஓடி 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 இது அப்படி சொல்லியா?
ஐயோ ஐயோ நீ இடையில கல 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 கல
மரியாதை மரியாதை மண்டை உடைச்சு போடுங்க.
எல்லாம் ரேட்டு கூட இந்த கவியெல்லாம் எவ்வளவு செலவு
விக்கா உக்கா வித்தா விப்பை விட்டா என்ற சிவபெருமான் அன்று சுடுகாட்டை கைது கவிபாரதம் போய் எப்படி அந்த தவறா பேசுறீங்க?
தத்தி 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 துருத்தி துப்பாரு துருத்திட்டு இருக்கா.
தித்தித்தா குதித்து சி காக்கை காகுவை கூஹாக்கை காஹாக்கை கோகுவு காக்கை கொக்கு கை கை காக்கை கை கை காஹா என்று ககரவரச கவி காலமாக அப்படி பாடியா?
சும்மா துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் தூ ஊ மலை
துப்பாய்
உன் துப்பாக்கி ஒண்ணு போடுற துருப்பிடிச்ச துப்பாக்கி கூறு கட்ட குப்பை துப்பு துப்பு அங்கே துப்பிக்கிட்டு இருக்க.
ஏன்னா முதல்ல முதல்ல ஒட்டி சொல்றது பெரிய ஆயா. ஏன் முதல்ல முதல்ல ஒட்டாத சொல்றீங்க பேசிய யாதனை யாதனை நீங்க யார் முதல் அதனில் அதனில் இல்லை அப்படி பேசிய
சசிரக சரவண சித்திரம் சங்கீதா கட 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 கடவட கடக சாமியார் என்ன பெரிய புடுக்காட்டு இருக்கான் பேசியா.
சர்வ டேய் இந்தரா இங்க நானும் போனா போதும் சொல்லி படிச்சு விட்டுருக்கேன். வந்து நீ வரவும் தெரியாம பேசிக்கிட்டே இருக்கிற. வந்து கவி பேசுனா கவி பேசு, திருக்குறள் பேசு, திருக்குறள் பேசு.
முத்தத்திரு மத்தித்திரு அத்திக்கிற சத்தித்திரு முத்துக்குரு முத்துக்குரு ஏழோதும் அத்திக்கிற சத்தித்திரு முத்துக்குரு முத்துக்குரு பெருமாள் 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 என்று பேசுவார்.
ஏ இவன் பாரியா பூரா பொய்ய துப்பா பூரா அடிச்சுக்கிட்டு இருக்கானியா? ஏட்டா முத்தை தரும்
வத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்திக்குற வித்துக்குருவர என போதும் அப்படித்தானே சொல்லணும்.
சரி இருக்குது.
ஏ மேல படையப்பா, ஏ மேல படையப்பா, இலோட்ட நடையப்பா, இருண்டாள் சின்னிட்டு வடையப்பா இருக்காங்க.
திருக்குறள் வரும்போது வாடியா.
ஏமா தெரியுமா தெரியாம இருக்கா? நீ சொல்லு பெரியப்பா.
சரி உனக்கு எல்லா கவியுமே தெரியும் அப்படித்தானே?
தெரியாத கவியே தெரியாது.
நல்லாரை காண்பது நன்று, நடமைக்க நன்று, கேட்பது நன்று, நல்லார் கொண்டு உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது என்று எப்படி சொல்லியிருக்கானையா?
அதே மாதிரி அவன் கொடுத்தா கொடுத்தா யாருக்கா கொடுத்தா உனக்கு மூலமா கொடுத்தா ஊருக்கெல்லாம் கொடுத்தா இருக்காங்க.
ஐயோ டேய் இது கவியாடா தெரியுதே.
சரி விடியா, சைஸா அடிச்சுட்டு போறியா?
பாதி கொடுத்ததெல்லாம் கொடுத்த ஊர் கொடுத்த அந்த திரைப்படம். டேய் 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 இந்தா டேய் டேய் ஓ மணி
மறி குழந்தை மல்லிகை மாமுடுக்க புடுக்கலையா? சொல்லு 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 சொல்லு, நீ சொல்லிட்டு போ.
மறுமையில கொடுக்கலையாவா?
யாரு சொல்லிட்டு போய் யாரும் கேட்க போறாங்களா? காசா பணமா அடிச்சுட்டு போவியா? காலையில வந்து கேட்க போறாங்க.
கற்றதான் ஆய பயனுள்ள வாழவே நட்டா குணாரை சொன்னானே.
வள்ளுவனைய ஊட்ட ஊட்ட மாத்தி காட்டுறேடா.
ஐயோ ஐயோ ஆளு தம்பி, ஐயோ ஐயோ, உன்னைய மாதிரி ஆளுகளை சந்திக்கும் போது பெரும் துன்பம் இருக்காங்க.
ஏய் தலையில கை வைக்காடா தரித்திரம் முடிச்சவனே. தலையில கையை விட்டா எம்மன் முண்டாட்டியா ஒரு பண்ண ஐயோன்ற வார்த்தை வந்து ஐயோ ஆபத்து வருதுன்னு அர்த்தம். நீ எதுக்கு தவிக்கிற?
எழுத்துல கடை, சொல்லுல கடை, ஆப்புல கடை, கப்புல கடை, ஊர்ல செத்து நாங்க கிடக்குறோம்.
அணி அணி இலக்கணம் கப்பு இலக்கணம் யாப்பு இலக்கணம்டா. எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அஞ்சு வகை.
சொல்லு ஆப்பு கப்பு வாட்டர் பாயிண்ட் ஊர்ல அதோட முடிஞ்சு.
டேய் நீ எதை சொல்லிட்டு இருக்க?
யாருக்கு தெரியும்?
டேய் உனக்கு தலையால புரியமாட்டானா நீ?
நீங்க
நாரத மகரிஷிடா நான் தாயா.
அட ஒரு சொந்தக்காரர்களா ஐயா சாமி சொல்றது யார் என்னன்னு தெரியாம நான் ஓ சாமி
பரவாயில்ல பரவாயில்ல, ஆள் தெரியாம பேசிட்டியா? சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இல்ல உண்மையில ரொம்ப வருத்தப்படுறேன் பாரு பேசுறக்கா. சரியா சரி வெக்கப்படாதே.
சாமி சாமி லூசு பைய,
யாரு?
ஏதாவது தவறா பேசினா என்னை மன்னிச்சு.
சரி சரி சரி.
நீங்க யாரு என்னன்னு தெரியாம பேசிட்டு சாமி
மட்டா
நான் மெண்டல் பையன் சாமி, ஏதாவது தவறா பேசிட்டேன்.
உன்னை பார்த்தால் அப்படித்தான் தெரியுது.
ஐயோ நீங்க என்ன?
மடப்பயல
ஆமா சாமி, இந்த காரியாபட்டியில உங்க சொந்தக்காரங்க 3 பேர் பார்த்துருப்ப.
காரியா பற்றியா? ஏய் என் சொந்த உலகத்துல எங்க வேணா இருக்காங்க. நான் குறிப்பா சொல்றேன் காரியா எப்படி?
அடேடப்பா, அவங்க 3 பேர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு ராமா ராமா ஆஞ்சநேயம் காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
அவன் ராம பக்தர்கள்ரா, அவங்கள போய் அப்படி சொல்லாத.
சரி.
என்ன ராமநாமத்தை அனுதினமும் உபதரிக்கூடியவள். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே, அந்த நாமத்தை சொல்றாங்க இல்லையா?
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
அப்புறம் ராமதூத அனுமன் ஆஞ்சநேயன் பெருமாண்டா.
சாமி நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
சரி,
நீங்க வந்ததுக்கு அப்புறம் மக்கள் மனதில் ஒரு உற்சாகம், ஒரு கலகலப்பு, பரபரப்பு இல்லைண்ணே.
நீ வந்தா தாய கலகலப்பு, நான் வந்த கருத்து தெளிப்பு
என்ன கருத்து? அதோட இன்னைக்கு மதுரையில தனக்கு நிகர் தானே என வெற்றி முரசு கொட்டிய ஒரு முறையாக அண்ணே கீதப்பிரியா அண்ணே தான்.
இருக்கட்டும் இருக்கட்டும், சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கட்டும்,
அது அவருக்குன்னு ஒரு தனி இடம். அவர் வந்துட்டாவே அவர் இடத்த காப்பாற்றிட்டு போயிட்டார்.
நல்லது.
நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, இவ்வளவு பண்ணி தேவையா உனக்கு?
ஏதாவது வைக்க போறேன். என்ன தேவையாவா?
போ வயசுன்னா
என்னடா டேய், ஏற விட்டு ஏறி தட்டுங்க.
அந்த அம்மா வயசு இல்லையா?
இப்ப நான் அந்த அம்மா வயசா
போய் போய் அந்த பொம்பளை
என்ன சொல்றேன்? எனக்கு ஒண்ணு புரியலையே.
பேப்பர்ல போட்டிருந்தாங்க.
யார் பேப்பர்?
உன்னைய உன்னைய
என்ன சொல்ற? பேப்பர் போட்டுருந்தாங்க இருக்க.
அந்த பொம்பளைக்கு உனக்கு சாவாசம் இருக்கா? உண்மையா
யார சொல்ற? யாரா?
சாவித்திரியோட ஒத்துக்கிட்டு
அதுல நான் போகும்போது யாரும் தடை போட முடியுமா?
நான் ரெண்டு மட்டும் கேட்டு ஒத்துக்க மாட்டேன்ட்டாயா?
ஒத்துக்க மாட்டேங்கிறாரா? ஏன் என்ன?
நீ கேட்டதை நானும் கேட்டேன்.
டேய்
அப்படி என்ன ஓட்டம்னா அது என்ன இருக்க போகுது?
டேய் போடா, அடிபட்டவனே.
சும்மா படியா அவங்க வீட்டுல ஆளு அதை நானும் கொடுக்கத்தான் போனேன்.
டேய் நான் கேட்கலடா. டேய் நான் கொடுத்தேன், நீ கொடுக்கல. நீ கொடுக்க முடியாது உன்னால.
காசு இது கூட கட்டா கொடுத்துட்டு போயிருக்க மாட்டேனா?
டேய் போடா முதல்ல.
சரி, அவங்க வீட்டுல ஆள் இருந்தாங்களா இல்லையா?
டேய் சத்தியமா சொல்ற, எவனுமே கிடையாதுடா.
ஐயோ, நான் போற நேரம் 4 பேர் இருந்துட்டாங்க. செவுரு தாண்டி வர முடியலையா என்னால?
செவர் தாண்டி வர முடியலையா? அறிவு யார சொல்லிருக்க நீ இப்ப? யார சொன்ன?
அந்த சாவித்திரி.
ஓ, சத்தியவான் மனைவி சாவித்திரிடா.
ஐயா, நான் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரி வந்து
நீ யார சொல்ற? அந்த பட்டி சாவித்திரி இங்க இருக்க மாட்டான், அவ வேற ஒரு இருப்பான்.
ஏன் சாமி இப்ப பொம்பளை
கிடையாது, வெறுத்துட்டியா?
வெறுப்புண்டாயிருச்சு.
ஏன்னா அந்த ஆசைகளை வெறுத்தாச்சதை பற்றி பிரம்மச்சாரியாக முடியும்.
அதான் அது நினைப்புண்டாகல,
என்னப்பா என்னமோ சொல்றீங்க மாதிரி தெரியுது.
வெறுப்புண்டாயிருச்சு. நீ
இந்த வாரம் இந்த ஆத்தா மொட்டையாக்கா சிரிக்கிறது குனிஞ்சு குனிஞ்சு அவர் பேசுற பேச்சுக்கு நீ தலையை தலையை அடிச்சிருக்க.
ஏன் ஏச்சா அவருக்கு நினைப்புண்டாகலைன்னா நம்ம என்னக்கா பண்றது?
அது உனக்கு அப்படி டேஸ்டா இருக்கும் அவர் சொல்றது. இருக்கட்டும் இருக்கட்டும். அவர் கேட்கிறாரு, பொம்பளை இருக்கும்போது அது நினைப்புண்டாகலே எனக்கு அப்படின்றாரு. அது எதுக்கு எனக்கு?
விடுங்க சாமி, பொம்பளை
அதுல நான் சொல்றேன், சக்தி உள்ளவனே செயல்பட முடியும். சக்தி இல்லாத என்ன பண்ண முடியும்? அந்த சக்தி என்ன செய்யணும்?
சாமி கிடைச்சதை அனுபவிக்கிறேன், முடியாதவன்
முடித்தவை சாதிக்கிற முடியாதவன் போதிக்கிறான்டா.
முடியாத என்ன சொல்றேன், அதை புரியுது அப்படின்னு இருக்கும் போது சாப்பிட்டுக்க.
சாப்பாடு நல்ல சாப்பாடு அல்ல.
உண்மையான கிடைக்கும் போதே சாப்பிட்டுக்க. அப்புறம் செத்ததுக்கு அப்புறம் சாந்தி அடைய முடியல, சங்கீதம் அடைய முடியல அப்படின்னு.
ஏய் உண்மையில தண்ணி நந்தல எப்படி சாப்பாடு?
அண்ணன் கோழி குழம்பு, பருப்பு கறி குழம்பு உண்டேண்ணா.
அழகான சாப்பாடு. என்ன சாப்பாடு? கறி குழம்பு நல்லா சாப்பிட்டே இல்லை. நீ நல்லா சாப்பிட்டே இல்லையா? அதை சொல்றேன் நான்.
நீ தான் பொம்பளை அப்படி பேசுற, கருமுண்டாகி பேசுற, நீ கறி குழம்பு உண்டேங்கிற.
ஏய் சும்மா நீ பேச வெறும் உண்டாக்கிட்டு
மந்திரம் அப்புறம் எனக்கு பேசக்கூடிய முதல்ல
விடுங்க சாமி, நம்ம பேசலாம். கசப்புண்டாகாம இருந்தா சரி.
ஒரு
ஊரே சிரிப்புண்டாயிருச்சு. இப்ப பொம்பளை மேல ஆச்சு.
இல்ல கிடையாது, ஆசை நான் வெட்டுச்சு.
இந்த கட்டியை வச்சு என்ன
ஏய், இது பிரம்மச்சாரிகளுடைய அவதாரம். இது சத்தா கணத்தை சத்ததால கட்டினா பாட்டுக்கு தாளம் ஜெயிப்பது.
இதை வச்சுதான் அடிச்சுக்கிறீங்க.
ஏய், அப்படி கிடையாது. அடிச்சு எதோ அடிச்சிருக்காங்க, இப்ப எதோ தெரிஞ்சிருக்காங்க.
ஆசை இல்லை, இதை வச்சுதான் அடிச்சுக்கிறீங்க.
இல்ல டேய் டேய், இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லடா.
எந்த கையில் அடிப்பீங்க?
இது கை மாத்தி மாத்தி.
ரெண்டு கையில.
ஆமா, வலது கையை போல போட்டு இடது கை.
சோறு திங்கிற கையில் அடிக்கிறீங்களே, சங்கடமா இருக்காதா?
உனக்கு எதுக்கு சக்கரை கையெல்லாம் அடிச்சு விடு.
இல்லை வேணாம்.
அப்புறம் ஏன்டா அதை பத்தி பேசுற?
கட்டி
நாங்களே எதற்கும் அஞ்சாதவர்கள், தனித்தன்மையுடையவர்கள்.
எதுக்கும் கஞ்சா வீரன் ஏசாமி கட்டையை அடிக்கிறீங்க, புலங்களோட புண்ணாகனா போயிடாது.
கண்டிப்பா. சொல்லி தூள் கிளம்பாதரா. ஆ சொல்லியா, எதுக்கு வருது?
சரி விடுங்க, போயிட்டு போகுது சார்.
இல்ல எதுக்கு வருதுன்னு போட்டு எதுல போட்டும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கட்டும்.
போட மற்ற மகிழ்ச்சி. உங்களை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டேன். எனக்கு சார் பேச ரொம்ப பேச சார் பேச குறைச்சிருங்க சுத்தமாக ஆப்பில் குறைங்க, அப்படிதான் கரெக்டாக. அதில் குறைச்சி ஷார்ப் ஆ சூப்பர்.
ஆக மொத்தத்துல இதை எப்படி பத்தியா, இதை கூட ஒளிபெருக்கி கூட தெளிவா இருக்கணும். நல்ல ஒளிபெருக்கி, அற்புதமான ஒளி. வெற்றி இல்லையா?
உண்மையாலுமே இவ்வளவு மழை பெஞ்சதுக்கு மற்ற ஒளிபெருக்கினா மூடிட்டு பாப்பா அப்படின்னு போயிருப்பாங்க.
மழை பெஞ்சதுல
முழு ஒத்துழைப்பு யாருன்னு முதல்ல நீங்க தான்.
நல்லா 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 உண்மையிலே சிறப்பு சிறப்பு, நல்லா இருக்கும்.
வெற்றி. நன்றி.
நீடும் நல்லா இருக்கும்.
பேருக்கு ஏற்ற மாதிரி வெற்றி வேல்.
ஆக மொத்தத்துல சரி, நான் வந்துகிட்டு நேரம் ஆயிடுச்சே, சத்தம் கிடைக்கிறது உள்ளதா? நீ என்ன ஓவரா வந்துட்டு இருக்கா உள்ள இருந்து?
அம்மாலையா
நம்ம ஆளுகளா? அப்ப வேற ஆளுகளா எங்கிட்டு இருக்காங்க?
உமா
என்ன ஓவரா கூப்பிட்டு என்னடா இது? கீதாரி மாதிரி வந்துட்டு இருக்கேன் என் தம்பி.
ஓ my God.
Oh my God, அப்படியா? இங்க வரியா? இந்த தலை. சரி, 4 பேர் யா
எங்க அப்பா நம்பிராஜனோட சின்ன மாமா இங்க.
சின்ன மாமா இருக்கிறா? ஏன் கூட பிறந்த அண்ணன் தம்பி 7 பேரா இல்லையா?
நீங்க அத்தை 7 பேர்ல 3 பேர் சுனாமில் அடிபட்டு செத்து போயிட்டாங்க.
சரி, 3 பேரு, 2 பேரும் ஊமை கொட்டான பையன்.
3 பேர் குஜராத். ஆமா சாமி.
நீங்க நடுவில் மட்டும் இருக்கீங்க.
இல்லை சாமி, இப்போ 2 பேர் இதுல வயநாட்டில் நிலச்சரிவு அதில் போயிட்டாங்க.
ஓ, அதுலயும் போச்சா? உள்ள புதைஞ்சு போயிட்டாங்களா? பாவமியா இருக்கணுமே, எங்க வீட்டுக்கு கொண்டு வரேனியா, அதுக்கு என்ன சக்தி இருக்கியா? சரி, உள்ள சத்தம் கேட்டுச்சா?
எங்க கிரியசாமி சத்தம் கேட்டுச்சு. இந்த வரேன்ட்டு போனேன், ஆளையே வேணாம்.
யார? ஏய், நீ யார சொல்ற?
சைஸா சொல்லிட்டு தான் போனேன், லைட்டா சொல்லிட்டு தான் போனேன்.
யார்கிட்ட
இந்த வந்துடுறேன் மாமான்ட்டு போனேன், ஆளே வேணாம்.
என்ன சொல்ற புரியல எனக்கு.
மாதிரியா தேவையில்லாம போச்சு 200 ரூபா.
200 போச்சா? இவன் வேற எதுக்கு கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
எக்ஸ்பிரஸ் வேகத்துல வர்றேன்னு
எக்ஸ்பிரஸ் வேகமா
டே நைட்ல வரவான்னா வேணாண்டா, எக்ஸ்பிரஸ் வேகத்துல வா அப்படின்னு அங்கேருந்து போன் பண்ணி அனகொண்டா மாதிரி வரவான்னு கேட்டேன். இல்ல வீர மாதிரி வரவான்னு, வேணாமடா அப்படின்னு எக்ஸ்பிரஸ் வரல.
வீரனா வந்துடுறேன். நீ சர்வசாதாரண ஒரு மானிட்டரா கூட வர்றேன்னு சொல்லுவேன் தானே.
ஐயோ ஐயோ அது வேணான்னு தானே இதெல்லாம் சொல்லி
அவன் மனப்பிராந்தி அழைச்சிட்டாடா நினைச்சு நினைச்சு.
என்ன பண்றேன்னு தெரியல.
ஏன்னா இப்ப பூரா கிடைக்காம மனம் விசி விசி அலைகிறேன்.
நல்லா இருப்ப மரியாதையா காசை கொண்டு போய்
அல்ல
சரி, வர சொல்லி பார்க்கலாம்.
ஆரம்பத்திலே அவனோட பாடியா
பெரியப்பா
அவர்கிட்ட கேட்கிறாரா?
சொப்பன சுந்தரி,
அந்த 500 ரூபா. அட நாசமத்து போ, அது ஏன் காசுடா?
உன் காசுல ஆண்டா கொடுத்து விட்டேன். ஆலயம் காணா வேற எங்கேயாவது ஏறி நன்னாங்க.
எரி நன்னங்க எரி நண்டா மாமா, எந்த பல்ல தோப்பு தாண்டா. எரி நானும் ஒரு பக்கமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, பழத்தை நல்லா.
ஏறி
எரி நன்னங்க எரி நண்டா மாமா,
எந்த பாடு தூப்பு தோண்டி
உன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமொழிகி, நான் என்ன தேய்ச்சி தலைமொழி. உன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமொழி, நான் என்ன தேய்ச்சி தலைமொழிகி. சிற்சிலேயே கூடும் நங்கை மாமா பிரியமான சுடலை. எரி நன்னங்க எரி நண்ட மாமா, நல்ல பால தோப்புதான். அழைத்த காரணம் என்ன மாமா?
நார மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
நாரமாவடிவரா, வேலவாசியா, பூலோகத்திற்கா, பிரம்மாவின் புத்திரரா?
ஆமா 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 ஆமா, பின்னாடி இருக்கிறார்.
எங்கிருக்கிறார்?
எனக்கு உனக்கு பின்னாடி இருக்குவார்.
எங்க அழைத்து வாருங்கள் பார்ப்போம்.
நாதஸ்
இதோ இவர்தானா? சமிதோ சமிதோ பிரம்மச்சாரி, சமிதோ சமிதோ பிரம்மச்சாரி, சன்னியாசி போலே.
அதை செய், தொண்டை நல்லா
சமிதோ சமிதோ பிரம்மச்சாரி, சன்னியாசி போல இருக்கு யாரு சாமி.
ஏன் செய்
சமசங்கர மோதிவா, சமசங்கர மோதி, சமசங்கர மோதிவா, சமசங்கர பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
வலிக்கு விழலாமா?
பொம்பளைங்க வழிக்கு வரலாமா? கவனிக்கணும். நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டு.
நல்ல கட்டே நாட்டு கட்டே நம்ம கிட்டே மாட்டிக்கிட்டு.
ஏய்
அங்கள்.
அந்த மாமா அந்த அக்கா போட்டு
டேய்
சின்ன சின்ன நாரதரே சிங்கார நாரதரே, சின்ன சின்ன நாரதரே சிங்கார நாரதரே, கொஞ்சி கொஞ்சி பேசும் பிரம்மாவின் புத்திரரே, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் பிரம்மாவின் புத்திரரே, சின்ன சின்ன சிங்கார
இங்க வர நீ சாமி கிட்ட ஆடி போகணும் பாரு, என்ன வேலை பார்க்குறாரு.
ஆடி பாடி வர குலப்பண்பு சாமி வாங்க, வணக்கம்.
பாடுனீங்கல்ல இந்த பாட்டு முருகனுடைய பெருமைதான் தானே பாடுனீங்க, அது மட்டும் தானே பாடுனீங்க.
ஆமா ஆமா,
முருகனுடைய எனக்கு குலதெய்வம்ல, குலக்கடவுள் நினைச்ச உடனே அவனுக்கு சாமி இறங்கிடுச்சு.
அவர் என்ன இங்கே இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு?
சாமி சாமி
ஏன் இப்படி செஞ்சா
நீ இருந்தால் பக்கத்துல இல்ல.
யாருப்பா வந்திருக்கிறது? யாரு யார் வந்திருக்கிறது?
ரொம்ப
யார் வந்திருக்கிறது?
கடப்பாறை முடியும்.
கடப்பார முடியலாம், முருகன் இல்லையா? ஐயோ, ஏமாந்து போயிட்டானா? இந்தா சாமி வாங்க, ஆடி பாடி
எத்தனை கிழக்கு
ஆச்சுடுங்க ஆச்சுடுங்க. நீங்க ஆயுங்க சாமி, நான் வாங்க ஆயுங்க சாமி.
இல்லைன்னா பழுதுருவேன்.
எத்தனை அழகு கோடி மலை கொட்டக்கூடிய அழகு இந்த காலத்தால பிடிக்கும்.
அத்திப்பழ சிகப்பா இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் என்ன கண்டு திகப்பா.
அத்திப்பழ சிவப்பா இந்த அத்தமக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.
அத்திப்பழ சிகப்பா இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தீபம் கொள்ள வெண்ணிலவே
நிலவே நிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
நிலவே பெண்ணிலவே,
எப்போது மாறாது இப்போது நான் கேட்டு அத்தி பழ சிகப்பா இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் என்ன கொண்டு திகப்பா.
டாடி சாமத்தில் இருக்கு சங்குதி.
நாடு சங்கடி ஊத வராமலா? நடு சாமத்தில் இருக்கு சங்கதி.
அத்திப்பழ சிவப்பா இந்த அத்தமக
இந்த ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலே
வர சொல்லியா பார்க்கலாம்.
தங்கச்சி
அம்மா,
குத்து விளக்கு ஏத்தி வச்சு
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அதுல குத்த வச்சு ஒண்ணு
யோ, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
பெரியசாமி கேளு.
சாமி அத்திப்பழம் சவப்பான்னு பாடுறாரே, அம்மா வரட்டும், அதை சொல்லணும்.
ஓ my God, கூப்பிடம்மா.
அம்மா.
அமுதாவை காணமா.